ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். பூங்கோதை நாகம்மா சரணம். ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். ரீங்காரம் செய்து நீராட்டு மலையில் பாம்போடு நிலை கொண்டாள் சரணம். பாம்போடு நிலை கொண்டாள் சரணம். ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். பூங்கோதை நாகம்மா சரணம். நாம் கூடும் எம் தீவில் எமை வாழ்த்த வந்தாள் தேனோடும் திருநாட்டில் திருவாகி நின்றாள். தீங்கோட துயரோட திருப்பார்வை தந்தாள். தீங்கோட துயரோட திருப்பார்வை தந்தாள். தாய் நாட்டின் தாயாகி கலி தீர்த்து நின்றாள். தாய் நாட்டின் தாயாகி தனித்தீவில் நின்றாள். ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். பூங்கோதை நாகம்மா சரணம். விழிநீரில் படகாக மிதந்தோம், வாழ வழி தேடி பாரெங்கும் திரிந்தோம். வசை கேட்டு தெருதோறும் நடந்தோம், ஆழக்குழி தோண்டி அறவோடும் புழுவோடும் கிடந்தோம். இனி ஏதும் எமக்கில்லை அச்சம், இனி ஏதும் எமக்கில்லை அச்சம் என்ற துணிவோடு அழுகின்ற வரம் பெற்று நிமிர்ந்தோம். எழுகின்ற பலம் தந்த தேவி எழுகின்ற பலம் தந்த தேவி உனை என்னாலும் துதித்தின்பம் பெறுகின்றேன் தேவி. அழுகின்ற காலங்கள் ஓடி எங்கள் அகம் யாவும் ஆனந்தம் ஆனந்தம் தேவி. ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். படை கொண்டு அரசாண்ட இனத்தை எந்த பகை வந்தும் அழிக்காது என நின்றோம் அம்மா. படை கொண்டு அரசாண்ட இனத்தை எந்த பகை வந்தும் அசைக்காது என நின்றோம் அம்மா. கொடியுண்டு குடையுண்டு தாயே, கொடியுண்டு குடையுண்டு தாயே, எங்கள் முன்னோரின் தவமுண்டு குறையேது தாயே. கொடியுண்டு குடையுண்டு தாயே, எங்கள் முன்னோரின் தவமுண்டு குறையேது தாயே. அழுகின்ற காலங்களோடி எங்கள் அகம் யாவும் ஆனந்தம் ஆனந்தம் தேவி. ஓம்கார ஒலியில் உலகாளும் கருணை பூங்கோதை நாகம்மா சரணம். பூங்கோதை நாகம்மா சரணம். தவளே இவளங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர்க்கு அன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளே நினியோர் தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தே. சின்னம் சிறிய மருங்கினில் சாற்றிய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையில் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணும் கரிய கூந்தலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து அம்மா தன்னம் தனியே இருப்போர்க்கு இது போலும் தவமில்லையே. மணியே மணியின் ஒளியே ஒளி புனைந்த அணியே உன்னை அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியே நம்மா. ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே அன்னை ஆதிபராபரே.
திருவடி விளக்கி வணங்குகின்றோம். எங்கள் ஞானாம்பிகையின் கோவை செவிதழ் விளக்கி வணங்குகின்றோம். ஈரேழு பதினான்கு புவனங்கள் பரந்தகும் அம்மையின் கற்றை கருங்குழல் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் பச்சிளம் கொடியிடை பகவதி போற்றி. ஓம் பக்தர்கள் போற்றும் பராபரி போற்றி. ஓம் நீலமேனி நின்மலி போற்றி. ஓம் வைரக்குழலிடை பைரவி போற்றி. ஓம் சண்டி என்னும் சாம்பவி போற்றி. ஓம் கவுணியர்க்கு அருள் சிவகாமியே போற்றி. ஓம் அங்கனை கருப்படை ஆரணி போற்றி. குபேரனுக்கருளும் கோமதி போற்றி. ஓம் போகமார்த்த பூங்கொடி போற்றி. சச்சிதானந்தர் சக்தியே போற்றி. உண்ணாமுலையாளே எங்கள் உமையே போற்றி. ஓம் வளமை நல்கும் பராமியே போற்றி. எண்குணத்தானி நிரவியே போற்றி. வடிவுடை நாயகி வாகையே போற்றி. ஆதிபராபரை எங்கள் அம்மையே போற்றி. எங்கும் நிறைந்த என் இறைவியே போற்றி. தாயே தயாபரியே போற்றி. மாசற்ற மாதர் குலத்திலகமே போற்றி. தெல்லி நகராளும் துர்கா பரமேஸ்வரி போற்றி. நைனயம் பதி எழுந்த நாகபூஷணி அம்மா போற்றி. நகர் ஆளும் எங்கள் ஞானாம்பிகை தாயேனின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. ஓம் பரந்தெழுந்த சமன் முதலாய் பரசமய இருள் நீங்க சிரந்தழுவு சைவநெறி திருநீற்றின் ஒளி விளங்க அரைத்த கடப்புகலியர்கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்து அளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தலனும் ஐந்தல் புரியும் பேரண்ட ரூபினி அன்னை ஞானாம்பிகை நினையடிகளுக்கு அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து பல கோடி செந்தமிழ் மலகுந்தளிக்கின்றோம். அன்னை ஆதிபராசக்திக்கு, அன்னை ஆதிபராபரைக்கு அரோகரா.
வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு காளியம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா, கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே, வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே, உலகாளும் மாயே அம்மானி தாயே அம்மா அம்மா அம்மா. வருவாய் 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 அம்மா, திருவே உருவாய் வருவாய் அம்மா, வருவாய் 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 அம்மா, திருவே உருவாய் வருவாய் அம்மா. ஓம் பூத்தவளே புவனங்கள் பலவும் நான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே கவர்ந்தவளே கரடி கண்டனுக்கும் மூத்தவளே மாந்தவளே உமையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஓம்.